Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம மேல அதிகப்படியான அன்பு வச்சிருக்காங்க. ஆனா நாம எப்படி அன்பு கூறுகிறோம்? உங்க அன்பு எந்த அளவில் உள்ளது? சபைக்கு போய் பைபிள் வாசித்து ஜெபிக்கிறதோட நமது கடமை அல்லது அன்பு முடிஞ்சிடுச்சா? இல்லவே இல்லைங்க. யோசுவா 22:5 கர்த்தரில் அன்பு கூறுவது எப்படி தெரியுமா? அவருடைய வழிகளில் நடந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவரை பற்றி அவரை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் சேவித்து கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என பார்க்கலாம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது யோசுவா 23:11 கர்த்தரில் அன்பு கூறும்படி ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என சொல்லப்பட்டுள்ளது. கிறிஸ்தவன் என்ற மேற்பூச்சான வாழ்க்கை நமது ஆத்துமாவை காப்பாற்றாது. அவங்க சரியான கிறிஸ்தவங்களும் கிடையாது. நீங்க சபைக்கு போய் வேதம் வாசித்தும் ஜெபித்தும் உங்க ஆத்துமாவை காப்பாற்ற முடியாது. ஏன்னா உங்க ஜெபம் கேட்கப்படணும்னா முதலில் அவர் கட்டளைகளை கை கொண்டு முழுமையான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்டவரை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் நீங்க அன்பு கூர்ந்தால் அவருடைய கட்டளைகளையும் நேசிப்பீங்க, அதனுடைய நியாயங்களை புரிந்து கொள்வீங்க, அதன்படி நடப்பீங்க. அடுத்ததாக உபாகமம் 4:10 அதன் கடைசி பகுதியில நாம மட்டுமல்ல நமது பிள்ளைகளுக்கும் நம்ம அதை பற்றி கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா நமது தலைமுறைகள் வழிதப்பக்கூடாது. இன்றைய தினத்துல 3 பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். அதாவது முதலாவதாக ஆண்டவரில் அன்பு கூற வேண்டும். ரெண்டாவதாக அவர் வழிகளில் நடந்து அவர் கற்பனைகளை முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் கை கொண்டால்தான் நமது ஆத்துமாவை நாம காப்பாற்ற முடியும். மூன்றாவதாக நமது பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் இவைகளை பற்றி நாம கற்றுக் கொடுக்க வேண்டும். சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.